அனைவருக்கும் ஆனந்தமான இறை வணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவ சொந்தங்களே, ஆஷாட நவராத்திரி இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வராகி வழிபாட்டுக்குழு பற்றிய அறிவிப்பு உங்களுக்காக. சென்ற ஆண்டு ஆஷாட நவராத்திரி வராகி வழிபாட்டுக்குழு மிக சிறப்பாக நாம் நடத்தினோம். அதை போல இந்த ஆண்டும் வராகி வழிபாட்டுக்குழுவுக்கு பதிவுகள் நடந்து கொண்டிருக்கின்றது. ஆஷாட நவராத்திரி மிக மிக சக்தி வாய்ந்த ஒரு நவராத்திரி. இந்த ஒன்பது நாட்களும் அன்னை வராகி தேவியின் அளப்பரிய சக்தியை நாம் பெற அற்புதமான பல வழிபாட்டு முறைகள் உண்டு. ஆஷாட நவராத்திரி என்பது உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய திருப்பத்தை ஏற்படுத்தி தரும் நவராத்திரி. வருடத்தில் நான்கு நவராத்திரி மிக மிக முக்கியமான நவராத்திரி. அதில் இந்த ஆஷாட நவராத்திரி வராகி அன்னையை வணங்குவதற்காகவே இருக்கக்கூடிய நவராத்திரி. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடத்தில் ஆஷாட நவராத்திரி என்று தொடங்குகின்றது. ஆறு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதினாலு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை ஒன்பது நாட்கள் ஆஷாட நவராத்திரி வழிபாடு செய்து பதினைந்தாம் தேதி நிறைவு பூஜை செய்ய வேண்டும். ஆக ஜூலை ஆறாம் தேதியிலிருந்து ஜூலை பதினைந்தாம் தேதி வரை ஆஷாட நவராத்திரி தினமாக வருகின்றது. இந்த நவராத்திரி தினத்தில் வராகி அன்னைக்கு கலசம் கட்டுவது எப்படி, அந்த கலசத்தை பராமரிப்பது எப்படி, அந்த கலசத்தை கலைப்பது எப்படி, ஆஷாட நவராத்திரி விரதத்தை தொடங்குவது எப்படி, விரதத்தை முடிப்பது எப்படி, ஒவ்வொரு நாளும் அன்னையின் எந்த சொரூபத்தை நாம வணங்கணும், ஒவ்வொரு நாளும் என்ன மந்திரம் சொல்லி வணங்கணும், ஒவ்வொரு நாளும் என்ன நெய்வேத்தியங்கள் வைக்கணும், ஒவ்வொரு நாளும் என்ன மலர்களை பூஜைக்கு பயன்படுத்தணும், ஒவ்வொரு நாளும் என்ன நிறங்கள் கொண்ட துணிகளை அன்னைக்கு நாம் அணிவிக்கணும், இப்படி பல அற்புதமான அதிரகசிய முறைகளை, வழிபாட்டு முறைகளை உங்களுக்கு வாட்ஸ்அப் குழு அமைத்து சொல்லித்தரப்போகின்றேன். இந்த ஆஷாட நவராத்திரி இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரொம்ப முக்கியமானது, ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. காரணம், இந்த ஆஷாட நவராத்திரி வழிபாட்டு குழுவில் இந்த வருடம் நம்ம புதியதாக ஒரு விஷயம் செய்ய போகிறோம். என்ன செய்ய போகிறோம்னா, ஒவ்வொரு நாளும் உங்கள் குடும்பத்துக்கு பணம் சேர்வதற்கு ஒரு தனி சூட்சமாக சொல்ல போகிறேன். இந்த ஆஷாட நவராத்திரி குழுவில் சேரக்கூடியவங்க வாழ்க்கையில் பல அற்புதங்களை நீங்கள் பார்ப்பீங்க. மாதவிலக்கு நேரத்தில் அன்னையின் அருளை பெறுவது எப்படி, இறப்பு தீட்டு, குழந்தை பிறப்பு தீட்டு, இந்த மாதிரி தீட்டுக்கள் இருக்கக்கூடிய வீட்டில் ஆஷாட நவராத்திரியை எப்படி நாம் கொண்டாடணும், எப்படி வணங்கணும், இது போன்ற சூட்சமத்தை கூட இந்த குழுவில் சொல்லித்தரப்போகின்றேன். இந்த குழுவுக்கு பதிவுகள் தொடங்கிவிட்டது. என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் அறுபத்தி மூன்று அறுபத்தி ஒன்பது அறுபத்தி ஒன்பது ஐம்பத்தி ஒன்று ஐம்பத்தி ஒன்பது என்ற வாட்ஸ்அப் நம்பருக்கு தகவல் கொடுங்க. அதனுடைய குறைந்த கட்டண விவரத்தை தருகின்றேன். இந்த ஆஷாட நவராத்திரி காலத்தில் அன்னை வராகி தேவிக்கு நமது அறக்கட்டளை சார்பாக தினமும் குங்கும அர்ச்சனை மற்றும் மகா யாகம் நடைபெற உள்ளது. இந்த மகா யாகத்தில் சிகப்பு நிற வஸ்திரம் அன்னைக்கு அணிவித்து சிகப்பு நிற வஸ்திரங்களை பூஜையில் வைக்க போகிறேன். நமது ஆஷாட நவராத்திரி வழிபாட்டு குழுவில் இணையும் அத்துணை பேருக்கும் இந்த குங்கும பிரசாதமும் சிகப்பு நிற வஸ்திரமும் அன்னையின் அருள் பிரசாதமாக அனுப்பி வைக்கப்படும். இந்த சிகப்பு நிற வஸ்திரம் உங்கள் வீட்டில் பீரோவில் வைக்கணும், அல்லது பணப்பெட்டியில் வைக்கணும், அல்லது நகைப்பெட்டியில் வைக்கணும். பல அற்புதங்களை நீங்கள் கண்டிப்பாக வாழ்க்கையில் அனுபவிக்க போகின்றீர்கள். இந்த ஆஷாட நவராத்திரி குழுவுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். அதனுடைய கட்டண விவரத்தை தருகின்றேன். இணைந்து ஆஷாட நவராத்திரி குழுவில் அதனுடைய பூஜை முறைகளை தெரிந்து கொண்டு பயன்பெறுங்கள். இந்த குழுவுக்கு பதிவுகள் ஐந்தாம் தேதியுடன் முடிவடைகிறது. ஆறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆஷாட நவராத்திரி தொடங்குது. ஐந்தாம் தேதியை நான் அந்த குழுவில் லிங்க் கொடுத்துருவேன். ஏன்னா கலசம் கட்டுறதுக்கு உண்டான நேரம், கலசம் கட்டும் முறை எல்லாமே ஐந்தாம் தேதியை உங்களுக்கு சொல்லி தந்துடுவேன். எனவே ஐந்தாம் தேதி காலைக்குள் இந்த குழுவில் இணைந்து கொள்ளுங்கள். ஐந்து ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்குள் இந்த குழுவில் இணைந்து கொள்ளுங்கள். விருப்பம் இருக்கிறவங்க வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்கள். அதனுடைய கட்டண விவரத்தை தருகின்றேன். மீண்டும் அடுத்த ஒரு ஆன்மீக பதிவில் சந்திக்கிறேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.